உணவு எடுத்தோன்னே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறில் அந்த அப்பர் அப்டாமனில் பார்த்தோம் அப்படிங்கும் போது நடுவில் வலி வந்து ஹெவியாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் மோஷன் சாப்பிட்ட உடனே ஒரு மோஷன் போகிற மாதிரியான சூழ்நிலை வந்து வர ஆரம்பிக்கும். வலிச்சு வலிச்சு போக ஆரம்பிக்கும். வயிறு வலிச்சு எனக்கு மோஷன் போகுது, சாப்பிட்ட உடனே மோஷன் போகுது, எத்தனை எத்தனை வாட்டி சாப்பிட்டாலும் உடனே உடனே எனக்கு மோஷன் போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடே பிடிக்காது, சாப்பாடு பிடிக்கிறதே பிடிக்கவே மாட்டேங்குது, என்ன சாப்பிட்டாலும் உடனே மோஷன் போயிடுது, வலிக்குது, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, மந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. சில பேருக்கு அதோட சேர்த்து எரிச்சலும் வந்து வர ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அதிமதுரம் எடுத்துக்கலாம், அதிமதுரமும் சீரகமும் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு ஸோ இதை வந்து ஒரு கால் ஸ்பூன் நம்ம வெந்நீரில் கலந்து காலையில், மதியம், அதே போல் இரவு மூணு வேளையும் வந்து சாப்பிட்ட பிறகு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாவே வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாகவே வந்து சரியாக ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.